மித்ரா கூட இணைந்து மக்கள் நன்மைக்காக நிகழ்ச்சி செய்கிறதுக்கு, திட்டங்கள் செய்கிறதுக்கு அப்ளிகேஷன் அப்ளை பண்ண எண்ணிக்கை 1332. ரொம்ப தரவாக செக் பண்ணோம். ஏன்னா இந்த இஷ்யூ வருஷம் வருஷம் வருது. நம்மளும் போன வருஷம் எல்லா ஸ்டேட், எல்லா மாநிலத்துக்கும் போய் எப்படி அதை மக்களுக்கு மித்ரா மூலியமாக நன்மைகள் அடையிறதுக்கு பேச்சுவார்த்தை நிறைய நடத்தணும். 9 மாநிலத்தில் நடத்தணும். ஸோ அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த காசு எங்களுக்கு கிடச்சாகணும். அந்த மாதிரி நிலைமையில இருக்கும்போது நம்ம உதவி செய்ய கஷ்டம். அண்ட் another thing, இந்த டைம் லைன் நம்ம கொடுத்துருக்கோம் ஒரு மாதம். இந்த ஒரு மாதம் டைம் லைன் கொடுத்ததுல தான் அவங்க அந்த அப்ளிகேஷன் போடணும். ஆனால் நிறைய பேர் அந்த டைம் லைனை விட்டுட்டு நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க, பர்சனலி என்கிட்டயே கொடுத்துருக்காங்க. சம்டைம்ஸ் ப்ரெசன்டேஷனே எதிர்பார்க்குறாங்க, நம்ம தான் செஞ்சு கொடுப்போன்ட்டு. இதெல்லாம் மித்ரா அவங்கள்ட்ட சொல்ல மாட்டாங்க, நான் தைரியமாக சொல்லுவேன். பேசியிருந்தோம். And then Mitra updated us the status, இப்போ என்ன ஸ்டேட்டஸில் இருக்குன்ட்டு. ஸோ டிசம்பர் ஜனவரி மாதம் ஒரு மாதத்தில் போர்ட்டல் திறந்து இந்த என்ஜிஓஸ் மற்றும் யார் யார் எந்த ஒரு என்டிட்டியும் மித்ரா கூட இணைந்து மக்கள் நன்மைக்காக நிகழ்ச்சி செய்கிறதுக்கு, திட்டங்கள் செய்கிறதுக்கு அப்ளிகேஷன் அப்ளை பண்ண எண்ணிக்கை 1332. 1332. 1332 பேரில் ஆஃப்டர் நிறைய நாள் மாதங்களாக ஃபில்ட்ரேஷன் பண்ணி அதில் வந்து 1073 ப்ரொப்போசல் நம்ம ரிஜெக்ட் பண்ணியிருக்கோம். ரிஜெக்ட் பண்ண காரணம் நிறையா, ஒன்று ரெண்டில் நிறையா. மெயின் காரணம் அவங்க ப்ரொப்போசல் வந்து tidak lengkap, அதாவது சர்டிஃபிகேஷன் இருக்காது, ஃபைனான்ஷியல் ஸ்டேட்டஸும் ஜீரோ, கெப்பாசிட்டி இருக்காது, ப்ரொப்போசல் ChatGPT பாய்ச்சது, இந்த மாதிரி நிறையா நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். சில பேர் இன்டர்வியூ லெவலுக்கு வரைக்கும் வந்து அவங்க ப்ரொப்போசல் வேறு மாதிரி இருக்கும், அவங்க பேசுகிறது வேறு மாதிரி இருக்கும். ஸோ நிறைய பேர் இந்த மாதிரி சில நபர்கள் நிறைய ஏஜென்சியில் அப்ளை பண்ணியிருக்காங்க கொஞ்சம் கூட எங்களுக்கு தகவல் வந்தது. பட் நாங்கள் டிரான்ஸ்பரண்டாக இருக்கணும்னு சொல்லி ரொம்ப தரவாக செக் பண்ணோம். ஏன்னா இந்த இஷ்யூ வருஷம் வருஷம் வருது. நம்மளும் போன வருஷம் எல்லா ஸ்டேட், எல்லா மாநிலத்துக்கும் போய் எப்படி அதை மக்களுக்கு மித்ரா மூலியமாக நன்மைகள் அடையிறதுக்கு பேச்சுவார்த்தை நிறைய நடத்தணும், 9 மாநிலத்தில் நடத்தணும். ஆனால் எங்களுக்கு கிடைச்ச ப்ரொப்போசல் எல்லாம் அந்த ஸ்கோப்க்கு பாய்க்க முடியாத ஒரு ப்ரொப்போசல் ஆகிருக்கு. ஸோ அதனால் 1073 காட் ரிஜெக்டட். பேலன்ஸ் இருக்கிற 300, ஆல்மோஸ்ட் 300, அதை வந்து ஃபில்ட்ரேஷன் பண்ணி இப்போ ஃபாசா சத்து மித்ராவோட கமிட்டி மூலியமாக ஜவத்தான் குவாசா டெக்னிக்கல் dan pemandu மூலியமாக ஆல்மோஸ்ட் 40 மில்லியன் லுலூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த லுலூஸ் பண்ண லிஸ்ட்டு அனைத்து லிஸ்ட்டும் பிரதமர் பார்வைக்கு கொண்டு போயிருக்கோம். பிரதமர் அதுக்கப்புறம் ஃபைனல் ஸ்டேஜில் லுலூஸ் பண்ணாதான் இந்த ப்ராஜெக்ட்க்கு நம்ம கிக் ஸ்டார்ட் பண்ண முடியும். ஸோ அடுத்த செகண்ட் ஃபேஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. நிறைய பேர் இன்டர்வியூக்கும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஸோ யார் யாருக்கு கிடைக்கலையோ அவங்களுக்கு கண்டிப்பாக இன்னொரு ரவுண்ட் நாங்கள் நேஷ்னல் லெவல் போய் சொல்லிக் கொடுப்போம் மறுபடியும். Because ரொம்ப நிறையா மிஸ்டேக். அதுவும் ஒரு பேரில் 4-5 ப்ரொப்போசல் வந்திருக்கு. அது நானே கொஞ்சம் ரொம்ப we had a very discussion வந்து கேட்குறாங்க என்கிட்ட, நீங்கள் சேர்மேன் தானே, நாங்கள் 5 போட்டிருக்கோம், எங்களுக்கு உதவி செய்யுங்க. இன்னமும் நம்ம வந்து என்னோட பாட்டை முப்பாட்டனோட சொத்தை எடுத்து கொடுக்குற மாதிரி என்கிட்ட வந்து பேசுகிறாங்க. But like I said, we didn't give any space for them to negotiate with me, nothing, zero. So அந்த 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 உறுதியாக இந்திராவோட இலக்கை கரெக்டாக கூப்பிட்டு போகணுன்னு சொல்லி நம்ம இந்த முயற்சியில் நிறைய பேர் ரிஜெக்ட் பண்ணியிருக்கோம். ஆனால் இதுக்கப்புறம் அவங்க கண்டிப்பாக சத்தம் போடுவாங்க, எங்களுக்கு கிடைக்கல, நாங்கள் அப்ளை பண்ணோம், எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலன்னு. அதெல்லாம் இல்லை. 9 மாநிலத்தில் ஒரு மாதம் 2 மாதத்தில் நம்ம முடித்தோம். எல்லா என்ஜிஓ வந்திருந்தாங்க, பேச்சுவார்த்தையில் நடந்திருந்தாங்க. ஆனால் அந்த பேச்சுவார்த்தை நடந்தும் சில பேர், சில என்ஜிஓ அதே மாதிரி அவங்களுக்கு அந்த ப்ரொப்போசலில் நிதி வேணும்னு சொல்லி தான் ஒத்த காலில் நிற்கிறாங்க. ஸோ அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த காசு எங்களுக்கு கிடச்சாகணும். அந்த மாதிரி நிலைமையில இருக்கும்போது நம்ம உதவி செய்ய கஷ்டம். அண்ட் another thing, இந்த டைம் லைன் நம்ம கொடுத்துருக்கோம் ஒரு மாதம். இந்த ஒரு மாதம் டைம் லைன் கொடுத்ததுல தான் அவங்க அந்த அப்ளிகேஷன் போடணும். ஆனால் நிறைய பேர் அந்த டைம் லைனை விட்டுட்டு நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க, பர்சனலி என்டிஓ கொடுத்துருக்காங்க. So we cannot entertain. ஏன்னா இந்த டைம் லைன் கொடுத்ததுலேயே 1332 பேர். டைம் லைன் இல்லாமல் அல்ல அந்த டைம் மிஸ் பண்ணிட்டோன்னு சொன்னவங்க அது நிறையா பேர். ஸோ இந்த சேட் ஜிபிடி யூஸ் பண்ணது, அப்புறம் ஒரு ஒரு நபர் 4-5 ப்ரொபோசல் போட்டது, இதெல்லாம் I think it's not fair for the community. நம்ம கம்யூனிட்டிக்காக வேலை செய்கிறோம். பிரதமரோட பார்வையும் கவனிப்பு மித்ரா மேலே நிறையா இருக்குது. So we have done 100% transparently. So almost 40 million ஜார்தான் கோசா லெவலில் நம்ம மித்ரா அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. So we are waiting for PM's discretion. ஆரம்பித்தோம். இதுக்கு பின்னாடி இருக்கிற வருஷம்லாம் சம்டைம்ஸ் 2 மாதம் 3 மாதம். அண்ட் இந்த மாதிரி அவங்களுக்கு டைம் கொடுக்கும்போது சில நபர்கள் என்ன செய்வாங்கன்னா, ஒரு நபர் போயிட்டு 5 என்ஜிஓ 10 என்ஜிஓ வச்சு அவங்க ப்ரொபோசல் போட்டு அப்ளை பண்ணுவாங்க. ஸோ நம்ம இந்த ரோட் ஷோ செஞ்சோம்ல எவ்ரி ஸ்டேட், அதுலேயே நம்ம தெளிவாக சொல்லிட்டோம், இத்தனை நாள் இத்தனை நாள் நாங்கள் திறப்போம், கரெக்டாக நீங்கள் செஞ்சுருங்க. அப்போ அந்த கமிட்மெண்ட் இருக்கிறவங்க தான் அப்ளை பண்ணுவாங்க, ஜென்யூனானவங்க. இந்த 1300 பேர் ப்ரொபோசல் கொடுத்ததில் ஜென்யூனான கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டோம். Very difficult. Some well known NGOs, Malaysia லே 1-2 தான் இருக்கும். அந்த மாதிரி என்ஜிஓஸ் கூட ப்ரெசென்ட் பண்ணும்போது வெரி டிஃபிகல்ட், அவங்களால கரெக்டாக ப்ரெசென்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. சம்டைம்ஸ் ப்ரெசன்டேஷனே எதிர்பார்க்குறாங்க, நம்ம தான் செஞ்சு கொடுப்போன்ட்டு. இதெல்லாம் மித்ரா அவங்கள்ட்ட சொல்ல மாட்டாங்க, நான் தைரியமாக சொல்லுவேன். இல்லை அப்படின்னு இல்லை, அந்த 300 கம்பெனி யங் லயா ஃபில்டர் பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஒன்று ஒன்று. அதிலிருந்து கிடைக்குமா இல்லையான்னு நம்ம உறுதியாக சொல்ல முடியாது.
300ல் 45ஆ? 45 already approve. But balance இன்னும் ஃபில்டர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். Not easy. இப்போ let's say ஒரு சஸ்டைனபிலிட்டி மாடலில் ஒரு ப்ராஜெக்ட் செய்யணும்னா என்ஜிஓஸ்க்கும் கொஞ்சம் தடுமாறுறாங்க. Because நம்ம வந்து சும்மா சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு போகிற மாதிரி உள்ள ப்ரோக்ராம் செய்யலை. We need hand holding like INSCAN நீங்கள்.